வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகையில் வரும் செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் இந்த விவாத நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒன்று மூன்று விஷயங்களை பற்றி பார்ப்போம். முதலில் கடல் ஆமைகள். கடைசி ஒரு மாதத்தில், கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட இருநூறு கடல் ஆமைகள் நம்மளுடைய கிழக்கு கடற்கரை பக்கம் இறந்திருக்கிறது. அது குறித்து என்னுடைய கருத்துக்கள். இரண்டாவது, கும்பமேளா, அலகாபாத் கும்பமேளா அது நடக்கும் அந்த பகுதியில், பிரயாகை என்ற பகுதியில் நம்மளுடைய திருவள்ளுவருடைய சிலை அங்கே நிறுவுவதற்கு ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள். அதன் பிறகு முக்கியமாக இஸ்ரேல் ஹமாஸ் ஆகிய இரு தரப்பினரிடையே நடந்த உடன்படிக்கையின் பிரதிபலமாக இரண்டு பக்கமும் சில பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு பக்கமும் மகிழ்ச்சி வெள்ளம், ஒரு போர் நிறுத்தத்துக்கான அறிகுறி மகிழ்ச்சி வெள்ளம். இதை பற்றியும் என்னுடைய கருத்துக்களை இன்று பார்ப்போம். முதலில் கடல் ஆமைகள். ஏற்கனவே என்னுடைய இன்னொரு பதிவில் சொல்லியிருந்தேன், இந்த செப்டம்பர் அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும் கிழக்கு கடற்கரை பக்கத்துல கடல் ஆமைகள் கடற்கரை ஓரம் வந்து முட்டையிட்டு செல்லும். ஒரு ஒரு கடல் ஆமையும் கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது வருடங்கள் அது வாழக்கூடியவை. அதில் குறிப்பாக இந்த கடல் ஆமைகள் வந்து கடற்கரை ஓரத்தில் முட்டையிடும். அந்த முட்டையை வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது முட்டைகள் வந்து இடும் ஒரு முறை. அது வந்து அது அடெல்லாம் காக்காது. அது அது வந்து மணலில் வந்து ஒரு குழி தோண்டி அந்த இடத்துல வந்து முட்டையை விட்டு விட்டு சென்று விடும். அது பிறகு சூரிய வெப்பத்தினால் அது வந்து குஞ்சுகள் பொரிக்கும். அது சில மாதங்கள் கழித்து அந்த குஞ்சுகள் தா தானாகவே கடற்கரை ஓரம் கடற்கரைக்கு சென்று கடலுக்கு சென்று விடும். ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்திலே நாய்கள், பாம்பு, மற்ற எல்லா பறவைகளும் வந்து அந்த முட்டைகளை வந்து அழித்து விட்டு சென்றுவிடும். ஆகவே அதை பாதுகாக்க வேண்டியது மனிதனுடைய கடமையாக ஆகிவிட்டது கடந்த சில வருடங்களாக. அதை சமூக ஆர்வலர்கள் மற்றும் தமிழக அரசின் வனத்துறை சேர்ந்து இந்த முட்டைகளை பாதுகாக்கின்றன. பாதுகாத்து அது வந்து குஞ்சு பொரிக்கும் வரைக்கும் அதை வந்து பத்திரமா பாதுகாத்து அப்புறம் அந்த குஞ்சுகளை கடல்ல போய் விடுறாங்க. இது இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய சென்னை பழவேற்காடு, கொட்டிவாக்கம், நீலாங்கரை இதுல இருந்து எல்லா இடத்துலையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறுல இருந்து இரநூறு வரைக்கும் கடலாமைகள் வந்து அதில் முட்டையிடும். அதுலேருந்து பொரிக்கின்ற குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம்லேருந்து பத்தாயிரம் வரைக்கும் அவர்கள் வந்து குஞ்சுகள் பொறித்து கடலுக்கு போய் சேரும். ஸோ இது வந்து வழக்கமாக நடக்கூடிய நடக்கக்கூடியது. இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்த போன பெரிய பதிவில். இப்போ இதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு வருத்தத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் நம்ம கிழக்கரை கடற்கரை ஓரமாக கிட்டத்தட்ட இரநூறு மேற்பட்ட கடல் ஆமைகள் இறந்து, பெரிய கடல் ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கி இருக்கின்றன. நான் சொன்னது போல் உயிரோட ஆமைகள் வந்து இங்க முட்டையிடும். அந்த முட்டைகளை நம்ம பாதுகாத்து அதை வந்து கடலுக்கு அனுப்ப வேண்டியது இது நம்மளுடைய கடமையாக நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சமயத்தில் ஏற்கனவே நன்றாக இருந்த ஆமைகள், கடல் ஆமைகள் அங்கிருந்து இறந்து கர கரையோரம் ஒதுங்கி இருந்த ஒரு சம்பவம் கடந்த ஒரு இருபது முப்பது நாள், இருபது இருபத்தஞ்சு நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதுவும் குறிப்பாக நம்ம சென்னையை ஒட்டிய பழவேற்காடுலேருந்து நீலாங்கரை, கொட்டிவாக்கம் இந்த பக்கம் இருக்கிறது. கொஞ்சம் ஃபர்தராக அந்த பக்கம் இந்த பக்கம் கூட கிழக்கு கரை ஓரம் பற்றி நிறைய ஆமைகள் கடை வந்து இறந்து கரை ஒதுங்கின. இந்த இறப்புக்கு என்ன காரணம்ன்றது வனத்துறை ஒரு பக்கம் பார்த்தாலும் சமூக ஆர்வலர்கள் இதை குறித்து சிறந்த நல்ல ஆராய்ச்சி செஞ்சு அதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன முக்கியமாக காரணம் என்னன்னா விசைப்படகு. இந்த விசைப்படகு கடலில் வந்து செல்லும்போது அந்த விசையின் காரணமாக அவங்க வந்து ஒரு நெட்டு போடுவாங்க. அந்த நெட்டு வலை, அந்த நெட்டில் வந்து கண்ணாமண்ணான்னு இந்த ஆமைகள் வந்து சிக்கி அதில் வந்து இறந்துகின்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் இந்த இரநூறு ஆமைகள் இந்த கடந்த ஒரு மாதத்தில் இருந்ததற்கு காரணம் அதுதான். இந்த கடல் ஆமைகளை பற்றி சொல்லணும்னா, கடல் ஆமைகள் முக்கியமாக அது வசிக்கின்ற இடம் வந்து ராமநாதபுரத்துலேருந்து நம்ம தனுஷ்கோடியிலிருந்து இலங்கை அந்த பார்க் ஸ்ட்ரீட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பகுதியில் இருக்கிற தான் அந்த கடல் ஆமைகள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி. ஆனால் அது குஞ்சு பொரிக்கும் போது மட்டும் அங்கிருந்து என்ன பண்ணும், கடற்கரை, கிழக்கு கடற்கரை முழுவதுமாக சென்னை, நம்ம தமிழ்நாடு, தமிழ்நாடு மட்டுமல்ல ஆந்திரா, ஒரிசா கடற்கரை வரைக்கும் கொரமாண்டல் கோஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஃபுல்லாக அது போய் எங்கே வேணா அதோட அதோட பூர்வீகம், அதோட ஆன்செஸ்டர்ஸ் எங்கே போய் முட்டையிட்டு இருந்தாங்களோ அதே இடத்துக்கு இது போய் முட்டையிடும். அதுதான் அதோட பியூட்டி. அது வந்து ஒரு பெரிய மிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. பறவைகள் எப்படி வந்து மைக்ரேஷன்ல வந்து ஒரு இடத்துக்கு வந்து முட்டையிட்டு போகுதோ, அந்த குஞ்சு வந்து திரும்பி வளர்ந்து பெரியதாகி திரும்பி ஆஸ்திரேலியா, சைபீரியாவுக்கு போயிடும். அந்த குஞ்சு வந்து வளர்ந்து பெரியதாகும் போது திரும்பி அங்கிருந்து அந்த குஞ்சு இங்க வந்து எங்கு பிறந்ததோ அந்த இடத்துக்கே வந்து முட்டையிடும். அது வந்து அந்த மாதிரி ஒரு மனசுல வந்து ஒரு ஜிபிஎஸ் ப்ரோக்ராம் இருக்கும். அதே தான் இந்த கடல் ஆமைகளும் அப்படிதான். இந்த கடல் ஆமைகள் வந்து இந்த இலங்கை, நம்மளோட தமிழ்நாடோட தென்பகுதி இலங்கை, இந்த நடுவில் இருக்கிற அந்த கடற்பகுதியில் தான் கடல் ஆமைகள் அதிகமாக இருக்கின்றன. இது என்ன பண்ணும், கடல்ல டிராவல் பண்ணும். அதாவது கடலுக்குள்ளேயே ஒரு நீரோட்டம்னு ஒன்று இருக்குது, கடல் நீரோட்டம்னு சொல்லுவாங்க. அது நார்த்து சவுத்து ஈஸ்ட் வெஸ்ட் அப்படி போயிட்டு இருக்கும். அப்படி வந்து இந்த நார்த் சவுத்து சவுத் வெஸ்ட்னு போகிற அந்த கடல் நீரோட்டம் வந்து அதான் கடலுக்குள்ளேயே ஓடுற நதி மாதிரி. அது கடலுக்குள்ளேயே ஒரு நதி, சில நதிகள் ஓடும், அதுதான் கடல் நீரோட்டம்னு சொல்லுவோம். இந்த கடல் ஆமைகளுக்கு அது நல்லா தெரியும் அந்த நீரோட்டம் எங்க இருக்கிறதுன்னு. அந்த நீரோட்டத்து வழியாவே அப்படியே டிராவல் பண்ணிக்கிட்டு தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா இது போன்ற எல்லா இடத்துக்கும் போய் அது குறிப்பிட்ட இடத்துக்கு போய் கரையில ஒதுங்கி அந்த இடத்துல முட்டையிடும். முட்டையிட்டு குஞ்சுகள் வெளியில வரும். அந்த குஞ்சுகள் கடல்ல போய் சேரும். திரும்பி அது வந்து இங்கிருந்து இலங்கைக்கு அதே நீரோட்டத்தை ஃபாலோ பண்ணி இலங்கை பக்கம் போயிடும். அதுக்கப்புறம் திரும்பி அது வளர்ந்து கொஞ்சம் முட்டை இடுகின்ற காலம் வரும்போது இதே நீரோட்டம் வழியா வந்து அதோட அம்மா எந்த இடத்துல வந்து முட்டையிட்டு, தமிழ்நாட்டில் முட்டையிட்டதா, சென்னையில் முட்டையிட்டதா, பழவேற்காடுல முட்டையிட்டதா, கரெக்டாக அந்த அடுத்த அந்த குஞ்சும் கரெக்டாக அந்த பழவேற்காடுக்கு வந்து அங்கே தான் வந்து முட்டையிடும். அதுபோல் அதோட மனசுல இருக்கிற ஒரு ஜிபிஎஸ். ஆனால் இப்போ என்னன்னா, அந்த நீரோட்டம்ங்கிறது கிட்டத்தட்ட நம்மளுடைய கடல் கரையிலிருந்து இந்த கடல் ஆமைகள் செல்கின்ற அந்த வழிபாதை ஒரு இங்கேருந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கும். அதுதான் அந்த பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த கடல் ஆமைகள் டிராவல் பண்ணும். கரையிலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் அதுக்குள்ளே அது வழியில போகும், அதுக்கு மேலே அந்த பக்கம் போகாது. இந்த நம்மளுடைய அரசாங்க கட்டுப்பாடு என்னன்னா, இந்த விசைப்படகுகள், அதாவது ஹை பவர்டு மோட்டார் போட்னு சொல்லுவோம். சின்ன போட்னால பிரச்சனை கிடையாது, ரொம்ப ஆழமாக போடக்கூடிய அந்த high high power motor boat, பெரிய சைஸ் மோட்டார் போட், இதெல்லாம் ஆப்ரேட் பண்ணணும்னா கரையிலிருந்து கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் இதை வந்து ஆப்ரேட் பண்ணணுங்கிறது ஒரு சட்டம் இருக்கிறது. ஆனால் இதை ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய அரசாங்கம் போடுகின்ற சட்டத்தை எல்லாம் அமுல்படுத்துறதுக்கு சரியான ஆள்கள் கிடையாது. அதனால் இவங்க விசைப்படகுகள் என்ன பண்ணுவாங்க, எங்கே வேணாலும் அந்த பத்து கிலோமீட்டருக்குள்ளேயே, பத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே கூட இவங்க வந்து அந்த விசைப்படகுகள் ஆப்ரேட் பண்ணி அங்கே இருக்கிற அந்த வலையை போடுவாங்க. அந்த வலையை போடும்போது என்ன ஆகுது, மீன்கள் மட்டும் இல்லை, இந்த கடல் ஆமைகளும் அந்த வலையில சிங்கி கொண்டிருக்கும். இந்த கடல் ஆமைகளுக்கு ஒரு பழக்கம் என்னன்னா, ஒரு நாற்பது ஐம்பது நிமிஷத்துக்கு, நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கடல் உள்ளேயே நீந்தி கொண்டிருந்தாலும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கடல் மட்டத்துக்கு மேலே வந்து ஆக்சிஜனு காற்றை வந்து சுவாசிக்கும். அந்த காசு தான் அதுக்கு வந்து ஒரு அப்புறம் அதை அப்படியே ம மூச்சை வச்சுக்கிட்டு அப்புறம் திரும்பி கடல் உள்ள நீந்தும். அதுக்கப்புறம் திரும்பி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மேலே வரும். இது நான் அப்படி மேலே வந்து வந்து போனாதான் அது உயிரோடு இருக்க முடியும். ஆனால் இந்த வலையில போடும்போது என்ன ஆகுது, அந்த வலையில மாட்டிக்கொள்கின்ற அந்த கடல் ஆமைகள் மேலே வர முடியாமல் அந்த வலைக்குள்ளேயே சிக்கி கொண்டு அங்கேயே வந்து இறந்து விடுகின்றன. அதுக்கப்புறம் இவங்க வந்து அதை கேப்சர் பண்ணி கொண்டு வந்தா இவங்களுக்கு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அங்கேயே இவங்க கழட்டி விட்டுருவாங்க. அது வந்து அப்படியே மிதந்து மிதந்து கடல் கரையில் அடுத்த ஒரு அஞ்சு ஆறு நாட்கள்ல கடல்ல கரையை வந்து ஒதுங்குகிறது. ஆகவே எந்த போட்டு வந்து அதை ஹிட் பண்ணுச்சு, எந்த நெட்டுனால அது பாதிக்கப்பட்டது யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஆமைகள் மட்டும் இறந்து கரை ஓடுகின்றன. இது கிட்டத்தட்ட கடைசி ஒரு மாதத்தில் மட்டும் இருநூறு ஆமைகள், கடல் ஆமைகள் இறந்திருக்கின்றன. இது மிக வருத்தக்கூடிய வருத்தத்தக்கக்கூடிய ச சம்பவம். ஆனால் இதை வந்து ஆஸ் யூஷுவல் ஒரு பேப்பரில் நியூஸாக அதை படிக்க தான் முடியுது ஒழிய இதுக்கான வனத்துறையோ இவங்களோ அந்த கடலோர கப்பற்படையிலேருந்து எல்லாருமே இது ஒரு சீரியஸ் இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வரணும். அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அதை வந்து நம்ம சீரியஸாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா எல்லாரும் அதை கடைபிடிக்கணும். தவறு செய்தவர்கள் மேலே சரியான தண்டனை கொடுக்கணும். அந்த தண்டனையை வந்து பப்ளிஷ் பண்ணணும். மற்றவங்க யாரும் இனிமேல் தவறு செய்யாமல் பார்த்துக்கணும். இதுதான் இதோட சீக்வன்ஸு. நடக்கட்டும், எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். இரண்டாவது கும்பமேளா. நம்மளுடைய அலகாபாத்தில் மூன்று நதிகள், கங்கை, யமுனை, சரஸ்வதி. இது மக்களோட சரஸ்வதிங்கிறது ஒரு மனசுக்கு மானசீகமான ஒரு ரிவர். இது மூன்றும் சேருகின்ற ஒரு இடம்ன்றது நம்மளுடைய நாட்டின் கலாச்சாரம் சரி, பாரம்பரியம் படி, இந்து தர்மத்தின்படியும் அது நம்பக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த இடம் வந்து பிரயாகை என்று சொல்லுவோம். உத்தரப்பிரதேசத்துல அலகாபாத் பக்கத்துல இருக்கிற பிரயாகை. இந்த இடத்துல இது போன்ற சில விஷயங்கள், சில இடங்கள் இந்த கும்பமேளான்னு சொல்லிட்டு நடக்கும் பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை. அதாவது இதோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, பாற்கடல்ல தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் வந்து வாசுகி என்ற பாம்பை போட்டு மந்திர மந்தார மலையை வந்து போட்டு கீழே வந்து ஆமை உருவில் விஷ்ணு வந்து இருப்பார். அதை தாங்கி கொண்டு அதை கடையும் போது அந்த பாற்கடலிலிருந்து அமுதம் வருவதாக ஒரு புராணம் இருக்கிறது. அந்த அமுதம் வந்து மோகினின்ற விஷ்ணு மோகினி அவதாரத்தும் போது எடுத்துக்கொண்டு செல்லும் போது அந்த அமுதம் சிந்திய இடங்கள் கொண்டு ஒரு நாலஞ்சு இடம் இருக்கு. உஜ்ஜயினி, பிரயாகை, ரிஷிகேஷ், ஹரித்வார், இது போன்ற ஒரு முக்கியமான இடங்கள் ஆஹ் புனித தலங்களாக நம்ம இந்துக்களால் கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட இடத்துல ஒன்று தான் இன்றைய பிரயாகை என்று சொல்லக்கூடிய இந்த இடம். இதுல தான் இப்போ கும்பமேளா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆரம்பித்திருக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்கள் வந்து அங்க வந்து புனித நீராடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. நாகா சாதுக்கள், அகோரிகள் என்று சொல்லக்கூடிய பல உயர்ந்த உயரக சைவ சைவ சித்தாந்தத்தின் சித்தர்கள் வந்து வந்து அங்க புனித நீராடுவார்கள். இதெல்லாம் ஒரு புனித இந்துக்களின் புனிதமாக கருதப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி. இது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுவாங்க. ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அர்த்த மகா அர்த்த கும்பமேளான்னு சொல்லுவாங்க. அது அப்பப்போ நடக்கும் ஆறு வருஷத்துக்கு. இது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு நடந்தால் மகா கும்பமேளம். அது வந்து இப்போ நடக்குது. இது வந்து வந்து ஒரு வேர்ல்டு லார்ஜஸ்ட் கேதரிங் அப்படின்ற மாதிரி ஒரு வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டை போக்கு நோக்கி செல்வதாக சொல்கிறார்கள். அது வந்து ஒரு தனி விஷயம். இதுல இன்னொரு பெருமைப்படத்தக்க விஷயம் என்னன்னா, அந்த இடத்துல பிரயாகையில அலகாபாத் மாநகராட்சிக்கு சொந்தமான ஒரு சாலை இருக்கிறது, சவுத் பேங்க் ரோடு. அந்த பிரயாகை ஒட்டி சவுத் பேங்க் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த சவுத் பேங்க் ரோடுக்கு திருவள்ளுவர் சாலைன்ற ரோடுன்றது சாலைன்ற பேரை அங்கே வச்சிருக்காங்க. திருவள்ளுவரோட பெயரால் அந்த சாலை பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல ஒரு பொது இடத்துல வந்து திருவள்ளுவருடைய சிலை ஒரு நாலு அடி மூணு அடி இருக்கிறக்கூடிய ஒரு சிலை வந்து அங்கே நிறுவுவதாக ஒரு முடிவு செய்யப்பட்டு திட்டமிடப்படுகிறது. இந்த மாதம் வந்து அதை அங்கே நிறுவப் போகிறார்கள். இதில் முக்கியமாக பெருமைப்படுறது ரெண்டு விஷயத்தை. திருவள்ளுவர் சிலை வந்து ஒரு நார்த் இந்தியாவில் ஒரு இடத்துல அமைக்கப்படுகிறது அப்படிங்கிறதும் போது நம்ம அது ஒரு பெருமைப்படுவோம். இன்னொன்று பெருமை என்னன்னா, அந்த சிலை செய்தது வந்து நம்மளுடைய சென்னையை ஒட்டியுள்ள மகாபலிபுரம் சிற்ப கலைஞர்கள் அவர்கள் தான் அந்த சிலையை வந்து வடிவமைத்திருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள். இந்த சிலை இப்போ டிரான்ஸ்பர் செய்யப்பட்டு அடுத்த சில நாட்களில் அங்கே வந்து நிறுவப்படும். பிரதமர் மோடி அவர்கள் அதை திறந்து வைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய சம்பவம். அடுத்தபடியாக இன்றைக்கு வந்து அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கிறார். இதே ஒட்டி ஒரு நல்ல நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லணும்னா, அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்னாலேயோ மற்ற எந்த காரணத்தினாலும் சரி, ரெண்டு வருடங்களாக நடந்து கொண்டிருந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அறிகுறி தென்படுகிறது. இதன்படி ஒரு சின்ன ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தின்படி ஒரு முப்பது இஸ்ரேல் பிடித்து வைத்து கொண்டிருந்த பாலஸ்தீனியர்கள் முப்பது பேரை வந்து இஸ்ரேல் வந்து விடுவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பதிலான தொண்ணூறு இவங்க பாலஸ்தீனியர்களோட தொண்ணூறு பேரும் இஸ்ரேல்கள் ஒரு ஒரு முப்பது பேர், அது போல ஒரு மூன்று மடங்குன்னு ஒரு உடன்படிக்கை போட்டிருக்கிறாங்க. அதன்படி பாலஸ்தீனர்கள் பெ பெரும்பாலும் இரண்டு பக்கமும் பிணை கைதிகள் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வந்து அவங்க வந்து சிறையில் அடைக்கப்பட்டு ஏதோ கஷ்டங்கள் பிறகு இன்றைக்கு வந்து விடுதலையாகி அவங்களுடைய குடும்பத்தை வந்து அவங்க போய் சேர்றதுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சி அந்த இணைப்பு. இது வந்து இது நடுவில் நிறைய ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் இந்த இஸ்ரேலோட பதிலடினால், ஹமாஸ் அவர்கள் முதல்ல வந்து தாக்குதல் நடத்தினார்கள். அதுக்கு பிறகு இஸ்ரேலோட பகு பதில் அடி காரணமாக, அதிரடி பதிலடி காரணமாக, இன்டிஸ்கிரிமினேட் கில்லின்னு கூட சொல்லலாம், எல்லா இடத்துலையும் தாக்கப்பட்டு பொதுமக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள், குழந்தைகள்ல இருந்து பெண்கள்ல இருந்து எல்லாருமே. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதில் இன்றைக்கு வந்து ஒரு அமைதிக்கு ஒரு துவக்கமாக இந்த நிகழ்ச்சி இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம ட்ரம்ப் அவர்கள் வந்து அமெரிக்கா உலகிலேயே சிறந்த உயர்ந்த வல்லரசாகிய அமெரிக்கா அமெரிக்காவின் அதிபராக அவர் இன்னைக்கு இப்பொழுது வந்து பதவி ஏற்றுக் கொள்ள இருக்கிறார், பொறுப்பேற்றுக் கொள்ள இருக்கிறார். அந்த சமயத்துல அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால இன்னைக்கு வந்து இது நடந்தது வந்து ஒரு சின்ன திருப்புமுனை வரலாற்றில், இந்த உலக வரலாற்றில் என்று சொல்லலாம். உலக அமைதிக்கு அமெரிக்கா வழிவகுக்கட்டும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளோடு இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.